சுவாமி ஐயப்பனுக்கு உகந்த மாதமான கார்த்திகை மாதம் தொடங்கியதை அடுத்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ayyappa பக்தர்கள் சபரிமலைக்கு மாலை அணிவித்து விரதத்தை தொடங்கியுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் ராகப்பிரியா. சபரிமலை, அதாவது கார்த்திகை மாதத்தின் முதல் நாளில் சபரிமலையில் மண்டல பூஜை துவங்குவது வழக்கம். அந்த வகையில் நடப்பாண்டுக்கான மண்டல பூஜை இன்று அதிகாலை 3 மணிக்கு சபரிமலையில் நடை திறக்கப்பட்டு மேல்சாந்தியுடன் மண்டல பூஜை துவங்கியுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் குறிப்பாக ayyappan, சிவன் கோயில்களில், அதாவது விநாயகர் கோயில்களில் உட்பட கோயில்களில் அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சபரிமலைக்கு மாலை அணிவித்து தங்கள் விரதத்தை துவக்கி வருகின்றனர். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சேலம் மாநகரை பொறுத்த அளவரை ராஜகணபதி கோயில், சேலம் ayyappa ஆசிரமம் ஆகிய இடங்களில் காலை பக்தர்களின் வசதிக்காக காலை 5 மணி முதலே நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருக்கின்றனர். இதற்காக காலை 4 மணிக்கு நடைகள் திறக்கப்பட்டு சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடந்தது. அதனைத் தொடர்ந்து குருசாமிகள் சிறப்பு பூஜைக்கு பின் வரும் பக்தர்களுக்கு மாலை அணிவித்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கி விரதத்தை துவக்கி வைத்தனர். இன்று சேலம் ayyappa ஆசிரமத்தை பொறுத்தளவரை 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்து நின்று ஒருவர் பின் ஒருவராக ஆயிரக்கணக்கானோர் மாலை அணிவித்து செல்கின்றனர். இதனை போல் சேலம் ராஜகணபதி கோயிலில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசை காத்திருந்து தலைமை குருக்கள் மற்றும் குருசாமிகளிடம் ஆசி பெற்று மாலை அணிவித்து செல்கின்றனர். இதனை போல் திண்டுக்கல் மற்றும் கோவை, நெல்லை, மதுரை, சென்னை என தமிழகம் முழுவதும் உள்ள ayyappan கோவில்கள் மற்றும் சிவன் கோயில்கள் மற்றும் விநாயகர் கோயில்களில் நீண்ட வரிசையில் காத்திருந்து அதிகாலையில் சிறப்பு பூஜை செய்து மாலை அணிவித்து பக்தர்கள் தங்களின் விரதத்தை துவக்கியுள்ளனர். இதன் காரணமாக அனைத்து கோயில்களும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அங்காங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட போதும் போலீசார் அங்கு நின்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வாகனங்களை சரி செய்து வருகின்றனர். அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்து நின்று வருகின்றனர். மதியம் 12 மணி வரை கோயிலில் கூட்டம் அலைமோதும் என கோயில் நிர்வாகம் தெரிவிக்கின்றனர். நாகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.